Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நாளைய தினம் ஆடி மாதத்தின் முதல் நாள். நம் குல தெய்வத்தையும் நம் இஷ்ட தெய்வமான அம்மனையும் நாம் எந்த முறையில் பூஜை செய்தால் நம் வீட்டில் வந்து அமருவாங்க அப்படிங்கிறது எளிமையான ஒரு பூஜை முறையை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து என்னோட வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாளை ஆடி மாதத்தினுடைய முதல் நாள் பிறக்குது. ஆடி மாதம் முழுவதுமே வீட்டில் பக்திமயம்தான். எங்கும் பக்திமயம், எதிலும் பக்திமயம் மாதிரி பக்தி தான். ஆடி மாதம் என்றாலே Amman valipaadu தான் நமக்கு தெரிஞ்சது. குறிப்பாக வீட்டில் இருக்கும் பெண்கள் ஆடி செவ்வாய்க்கிழமை, ஆடி வெள்ளிக்கிழமையில் அம்மன் வழிபாட்டிற்கு மிக மிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அந்த வரிசையில் நாளை வரக்கூடிய ஆடி முதல் நாளில் நம்முடைய வீட்டிற்குள் நம் குல தெய்வத்தையும் அம்மனையும் எந்த முறைப்படி அழைப்பது, எந்த முறைப்படி பூஜை செய்வது அப்படிங்கிறத ஒரு சுலபமான வழிபாட்டு முறையை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நாளை ஆடி மாதத்தின் முதல் நாள். நாளை அதிகாலை வேளையிலே எழுந்து பெண்கள் நல்லா தலைக்கு சுத்தபத்தமாக குளிச்சிருங்க. குளிச்சதுக்கப்புறம் உங்கள் வீட்டை சுத்தமாக நல்லா தொடச்சிட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையும் நல்லா சுத்தம் செஞ்சிருங்க. அங்கே உள்ள எல்லா சுவாமி படத்துக்குமே, பெண் தெய்வம் ஆண் தெய்வம் இருக்கிற எல்லா சுவாமி படத்தையும் நல்லா சுத்தம் செஞ்சு மஞ்சள் குங்குமம் வச்சு மலர்களால் பூக்களால் நீங்கள் அலங்காரம் செஞ்சிருங்க நாளை காலையில். நாளை ஆடி முதல் நாள்னால முக்கியமாக நமக்கு அம்மன் என்றாலே நம் நினைவுக்கு வருவது அது ஆடி மாதத்தில் வந்து Amman valipaadu மிகச் சிறப்பானது. நம் நினைவுக்கு வருவது வேப்பிலை தாங்க. அதனால நாளை ஆடி முதல் நாள் அன்று உங்க வீட்டு நிலைவாசலில் இந்த வேப்பிலையை நீங்க கட்ட வேண்டும். அம்மனுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக நிச்சயமாக நாளைக்கு கிடைக்கும். இந்த மாதம் முழுவதுமே நீங்க வ காய்ந்து போனால் நீங்க மாத்திட்டே இருங்க இந்த வேப்பிலையை. அது வந்து முக்கியமான ஒரு பொருள். நிலைவாசல்ல நீங்க அம்மன் உங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் அம்மனையும் நினைத்து இந்த வேப்பிலையை கட்டுவது உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மையை தான் உங்களுக்கு உண்டாக்கும். இப்போ முக்கியமாக ஒரு பூஜை முறை தாங்க. அந்த பூஜை முறைக்கு ஒரு பித்தளை சொ சொம்பு வேணும். வேற எந்த சில்வர் அந்த மாதிரிலாம் சொம்பு வேணாம், பித்தளை சொம்பு நீங்கள் எடுத்துக்கிறணும். முக்கியமாக அந்த பித்தளை சொம்பு நல்லா சுத்தம் செஞ்சு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அந்த பித்தளை சொம்பு நிறையா வந்து தண்ணீர் நிரப்ப வேண்டும். அதில் இந்த மூன்று பொருளை நீங்கள் போடணும். இந்த மூன்று பொருளை போட்டு முக்கியமாக நாளைய தினம் உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. ஒரு மஞ்சள் துளி துணியில் வந்து ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து ஒரு முடிச்சா கட்டிட்டு உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு வேண்டுதல், ஒரே ஒரு வேண்டுதல் வைத்து நீங்கள் அம்மன் பாதத்தில் வச்சிருங்க. நிச்சயமாக இந்த ஆடி முடிவதற்குள் அந்த வேண்டுதல் நிறைவேறும். நாளை ஆடி மாதத்தின் முதல் நாள்னால இந்த ஒரு எளிமையான ஒரு வழிமுறை தான் உங்கள் குலதெய்வத்தை வீட்டுக்கு வரவழைக்கிறதுக்கு. நான் சொன்ன மாதிரி ஒரு பித்தளை சொம்பை எடுத்துட்டு அது முழுவதுமே சுத்தமான தண்ணியை ரெடி பண்ணிருங்க. நம்ம குடிக்கக்கூடாது, நல்லா கைப்படாத தண்ணியை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த மூன்று பொருளை நீங்கள் போடணும். அந்த பித்தளை சொம்பு நிறைய ஒரு ஒரு சிட்டிகை போட்டால் போதும். எச்சில் படாத தண்ணியாக இருக்கணும். அதில் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் போடணும். அந்த சுத்தமான தண்ணியில் உங்கள் குலதெய்வத்தை மனதார வேண்டி ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், ஒரு சிட்டிகை குங்குமம், இந்த ரெண்டு பொருளை போடணும். மூணாவதாக இந்த தீர்த்தத்தில் உங்களுடைய குலதெய்வனும் குலதெய்வமும் அம்மனும் அமர வேண்டும்னு மனதார பிரார்த்தனை செஞ்சு மூணாவதாக வேப்பிலையை நீங்கள் வைக்கணும். இந்த தீர்த்தத்தில் பூஜை அறையில் கொஞ்சம் நேரம் உட்காந்து உங்களுடைய குல தெய்வத்தோட நாமத்தை நீங்கள் சொல்லணும் நூற்றி எட்டு முறை. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தின்னு வீட்டுக்குள்ளே நீங்கள் சொல்லும் போதே அம்மா வந்துடுவாங்க. சக்தி தேவி வீட்டுக்குள்ளே வந்துடுவாங்க. நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லணும். அம்மனையும் உங்கள் குல தெய்வத்தையும் இந்த கலச சொம்புல தான் இருக்காங்க அப்படின்னு இந்த தீர்த்தத்தை பூஜை அறையிலேயே வச்சிருங்க. நாளைய தினம் ஒரு சர்க்கரை பொங்கல் நீங்கள் நிவேதனமாக வச்சுட்டு தீப ஆராதனைலாம் காட்டி மனதார வேண்டிக்கோங்க. இந்த ஆடி மாதம் முதல் நாள் பூஜையை நல்லபடியாக நீங்கள் நாளைய தினம் நிறைவேற்றி வையுங்க. நான் சொன்ன மாதிரி ஒரு ரூபாய் நாணயம் அம்மன் பாதத்தில் வைக்க சொன்னேன். ஆடி மாதத்தில் ஒரே ஒரு வேண்டுதல் நினைத்து நீங்கள் அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை மஞ்சள் துணியில் கட்டி அம்மன் பாதத்தில் வைங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம் தான் வரும் இந்த ஆடி மாதம் முழுவதுமே. மறுநாள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த தண்ணியை எடுத்து வீடு முழுவதும் தீர்த்தத்தை தெளிச்சுட்டு மீதி உள்ள தண்ணியை வீட்டில் கால்படாத செடியில் நீங்கள் ஊற்றிருங்க. இவ்வளோ சிறப்பான ஒரு எளிமையான பூஜையை நாளை காலை நீங்கள் செய்யுங்க. மனம் விரும்பி குலதெய்வமும் அந்த அம்மனும் வீட்டுக்குள் வந்து வாசம் செய்வாங்க. மன நிறைவோடு இந்த பூஜையை செய்து முடிங்க. வீட்டு அருகில் பக்கத்தில் Amman koil இருந்தால் நாளை தினம் போயிட்டு வாங்க. மாலை அம்பாள் தரிசனம் மிகச்சிறந்த ஒரு நன்மையை உங்களுக்கு கொடுக்கும். அம்மனை ஆடி மு மாதம் முழுவதுமே நீங்கள் வழிபாடு செய்யுங்க. உங் அவங்களுடைய அருள் உங்கள் வீட்டிலேயே இருக்கும். நன்றி.